இந்த பழம் காவட்ட இருக்கே ரெண்டு நாளைக்கு பற்றையில பொசிச்சி வச்சா நல்லா பழுத்துறோ அப்புறம் சாப்பிடலாம் இந்த பழத்தை யாருக்கும் கொடுக்க கூடாது நம்ம ரெண்டு பேரும் தான் திங்கணும் ஆ சீக்கிரம் என்ன தேவரையா மாரியத்தா கோயில் உள்ள சூழாயத்தை எடுத்து வந்து அப்படி இல்லையா இப்படி தப்பு பண்ணவன விட்டாலும் அம்மா விட மாட்டா அவனுக்கு அம்மா வரும் யார் வீட்டில வேப்பல சொறியிருக்கோம் அவன் தான் பலாப்பழத்தை களமாண்டவன் வீட்டுல நம்மளே வேப்பிலைய சொல்லிட்ட வரலையே இல்ல ஒரு பலாப்பழத்தை திருடிச்சு இதெல்லாம் தேவையா என்ன பற்ற என்ன வீட்டுக்கு வீடு வேப்பில சொல்லிட்டு இருக்கீங்க அது வந்து பொது சேவைங்க

என்ன பொண்ணு பார்க்க வந்து திரும்பி போறீங்க உங்க வீட்டுல வேப்பல சுருகி இருக்கு எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன் பருசம் போடுறது எங்களுக்குன்னா பைத்தியமா பிடிச்சிருக்கு என்ன வேப்பலையா ஆமா எம்மா சொருகினே ஆன்தான் நான் தான் எல்லா வீட்டுக்கு சொருகுனுது உங்க வீட்டுக்கு சொருகணுமா சொல்லுங்க சொருவுறேன் ஏமா உங்க வீடு எங்க இருக்கு ஏன்டா எங்க வீட்டுக்கு வேப்பில சொருகிறீயா பாத்திரம் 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 பெரிய வீட்டு சமையல் இப்ப சமையலை விட்டு பாத்திரம் வியாபாரமாக ஆரம்பிச்சிய

வளர்த்தங்கடா மாறுறப்பா இதுல உங்களுக்காக என்னென்ன அது இனிப்பு வகையரா அது சாறு வகையரா அது சாதம் வகையறா ஒவ்வொன்னையும் சாப்பிட்டு விட்டு எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க டெய்லி ஒவ்வொன்னு வந்துகிட்டே இருக்கும் அந்த அளவுக்கு வந்துடுச்சா வரேன் நம்பி வரப்பா